Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஜாங்கிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஜாங்கிரி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி மாவு 100 கிராம், உளுத்தம் பருப்பு 100 கிராம், ஜீனி 150 கிராம், ஏலக்காய் 3, கேசரி கலர் பவுடர், உப்பு மற்றும் எண்ணெய். உளுந்தை 1 மணி நேரத்துக்கு ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைக்கிறது நீங்கள் அளவை பொறுத்து மிக்சிலேயோ இல்லை கிரைண்டர்லேயோ அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி முடித்ததுக்கப்புறம் இதுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அடுத்து இதில் பச்சரிசி மாவும் கேசரி கலர் பவுடரும் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜாங்கிரி செய்கிறதுக்கு மாவு தயாராகிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு ஜீனியை பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். ஜீனி பாகு பார்த்தீங்கன்னா அது தொட்டோன்னே கையில் நல்லா பிசு பிசுன்னு ஒட்டுற அளவுக்கு பதத்தில் காய்ச்சிக்கலாம். ஜீனிக்கு பாகு தயாராகிடுச்சு. இப்போ தயாரான இந்த நேரத்தில் நம்ம பொடிச்சு வச்ச ஏலக்காயை இந்த பாகில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு இந்த பாகை அடுப்புலேருந்து இறக்கிடலாம். இப்போ கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை விட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம இதில் ஜாங்கிரி பிழிய போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்து கவரோட கார்னரை ஒரு டம்ளருக்குள்ளே விட்டு நம்ம மாவை ஒரு சைடு அதில் சேர்த்துக்கலாம். ஒரு சைடு சேர்த்துட்டு நல்லா கோன் மாதிரி நல்லா கவரை சுற்றி விட்டுட்டு அடியில் நம்ம கட் பண்ணிவிட்டு டேரெக்டாக நம்ம கடாயில் பிழிய வேண்டியது தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஜாங்கிரி ரெண்டு பக்கமும் நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ அதை நம்ம கடாயிலேருந்து எடுத்துடலாம். இதை கடாயிலேருந்து எடுத்த உடனே நம்ம ஜீனி பாகு தயார் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த ஜீனி பாகில் போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். 2 நிமிஷத்துலேயே இது நல்லா ஊறிடும். அதுக்கப்புறமா இதை நம்ம வேற ஒரு பிளேட்க்கு மாற்றிடலாம். இதே மாதிரியே நம்ம ரெடி பண்ணி வச்ச எல்லா மாவையுமே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஜிலேபியை போட்டு பொரித்து எடுத்து அதை பாகில் ஊற வச்சு எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஜாங்கிரி தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.